அக்கா, நீங்க என் கூட பிறந்த அக்காவா பிறந்திருக்க கூடாதான்னு தோணுதுக்கா.
ம் ம் இட்ஸ் ஓகேடா.
தேங்க்ஸ்க்கா.
அஞ்சலி, என் மனசுல இருந்து சொல்றேன் அஞ்சலி, எங்க குடும்பத்துல ஒருத்தியாவே ஆயிட்ட நீ.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி, எல்லாரும் வீட்டுக்கு போலாமா?
ஆ.
ம்.
ம் வாங்க.
போலாம்.
பாத்தீங்களாமா, நம்ம ஹாசினி மேடம் இந்த குடும்பத்துக்குள்ள எவ்வளவு அந்யோன்யமா இருக்காங்கன்னு. கூடிய சீக்கிரமே மீனாட்சி கிட்ட இருந்து கண்டிப்பா நம்ம ஹாசினி மேடம்க்கு மன்னிப்பு கிடைக்கும்.
உண்மைதான்ப்பா, ஹாசினி ரொம்ப நல்ல பொண்ணு. அவ தெரியாம அந்த ஆக்சிடென்ட பண்ணிட்டா. ஆனா கண்டிப்பா அவளை கடவுள் கைவிட மாட்டார். சரி கிருஷ்ணா, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப கனமா இருக்கு. நான் அப்புறம் பேசுறேன்.
சரிங்கம்மா.